Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி beetroot keerai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி beetroot keerai கிடச்சுன்னா அதை இந்த மாதிரி பொரியல் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ கொஞ்சம் வதங்கியிருக்கு. இதை லைட்டாக மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம beetroot keerai poriyal சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.